தாடிக்கொம்பை அடுத்த மறவபட்டி புதூர் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு திருவிழா முழங்கால் இட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பை அடுத்த மறவபட்டி புதூரில் பழமையான புனித சலேத் மாதா திருத்தலம் அமைந்துள்ளது. திருத்தலத்தின் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு திருவிழா கடந்த பன்னெண்டாம் தேதி மாலை நவநாள் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. நவ நாட்களில் ஒவ்வொரு நாளும் மாலையும் புனித சலேத் மாதாவின் திருவுருவம் தாங்கி கொடி மற்றும் புனித சலேத் மாதாவின் ரதம் போன்றவை ஜெபமாலை ஊர்வலத்துடன் நடைபெற்று நவநாள் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. புனித சலேத் மாதா திருவிழா கொடியேற்ற விழா கடந்த இருபதாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. இதில் புனித சலேத் மாதா திருவுருவம் தாங்கி கொடியுடன் ஜெபமாலை ஊர்வலம் நடத்தப்பட்டு ஆடம்பர கொடியேற்றம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு திருவிழா நடைபெற்றது. இதன் பின்பு புனித சலேத் மாதா உள்ளிட்ட புனிதர்களின் சுரூபங்களில் வைக்கப்பட்ட மின் ரதம் ஊர்வலம் மற்றும் வானவேடிக்கை நடைபெற்றது. புதன்கிழமை பகல் பெருவிழா நடைபெற்றது. புனித சலேத் மாதா உள்ளிட்ட புனிதர்களின் சுரூபங்கள் ஏற்றப்பட்ட பெரிய தேர் பவனி நடைபெற்றது. தேர் பவனியின் இறுதியில் மாலை ஆறு மணி அளவில் புனித சலேத் மாதா சுரூபம் தாங்கிய சப்பரம் புனித சலேத் மாதா திருவுருவம் முன்பாக நிலை நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புனித சலேத் மாதா திருத்தலம் முன்பாக நிலை நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஏராளமான ஆண்களும் பெண்களும் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி முழங்காலிட்டு சப்பரத்தை சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவிழாவுக்கான ஏற்பாடை ஊர் முக்கியஸ்தர்களும் மற்றும் பொதுமக்களும் செய்திருந்தனர்.